ஓம்சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். சக்தி திருப்பாவை ஆறாவது பாடல். கோள்வளையீர் நம்மையெல்லாம் கொள்ளை கொண்ட காதலரை கோலமண மன்றலிலே கூட்டுவிக்கும் தாயாளை சேல்விழியால் நம்மையெல்லாம் செம்மையுற காப்பாளை சுயம்பாக வந்தாளை சுடரொளியாய் நின்றாளை ஆலிலையான் தாமரையான் அழலேந்தும் பிறைமுடியான் அனைவோரை பெற்றாளை அணிமருவூர் பூத்தாளை காலார வலம் வரவும் கையாரத் தொழுதிடவும் வாயாரப் போற்றிடவும் வாரேலோர் எம்பாவாய். அழகிய வளையல்களை அணிந்த பாவையரே, நம்முடைய மனம் விரும்புமாறு உள்ள நம் எதிர்கால காதலனின் எண்ணங்களை மனதிலே நினைத்து கொண்டு எப்பொழுது திருமணம் நடைபெறும், அன்னை ஆதிபராசக்தி எப்பொழுது திருமணத்தை கூட்டுவிப்பாள் என்று வேண்டிக் கொள்வதற்காக மீன்களை ஒத்த கண்களை உடைய நம்மையெல்லாம் காப்பாற்றி கருணை செய்கின்ற மேல்மருவத்தூரிலே சுயம்பாக வந்து சுடரொளியாய் நின்ற பெரும் தெய்வத்தை ஆலிலையான் தாமரையான் திருமாலையும் அழலேந்தும் பிறைமுடியான் சிவபெருமானையும் இவளை எல்லாரையும் பெற்றவளை மிகச்சிறந்த மருவத்தூர் என்னும் திருத்தலத்திலே பூத்தவளை நாமெல்லாம் காலார அவளை அவருடைய திருக்கோயிலை சித்தர்பிடத்தை வலம் வந்து கையா இருகைகளையும் கூப்பி வணங்கி வாயார போற்றிட வாருங்கள் வாருங்கள் என்று தோழியர்களையெல்லாம் பாவையர்களையெல்லாம் தோழி அழைக்கின்றாள். இந்த பாடலிலே சேல்விழி, அம்மாவுடைய விழிகளை, எப்படிப்பட்ட விழிகள்? அடுத்த அடிகளாருடைய பார்வைக்கு மிகப்பெரிய ஆற்றல் உண்டு. அம்மாவுடைய பார்வை பட்டா நோய் தீரும். அம்மா சொல்லுகிறாள், அடிகளார் பார்வை படுமாறு பார்த்து கொள்ளடா மகனே. குரு காணிக்கை செலுத்தி தரிசனம் செய்யும் பொழுது நீ அந்த பார்வையாலும் காப்பாற்றப்படுவாய். அடிகளாரின் தன்மை இப்பொழுது யாருக்கும் புரியாது. அம்மா சொல்லுகிறாள். அம்மாவுடைய அருட்பார்வையை பற்றி, மின்சாரம் ஒளியை கொடுக்கிறது, சூரியனும் ஒளியை கொடுக்கிறது. சூரிய ஒளியில் உள்ள வெப்பம் மின்சார ஒளிக்கு கிடையாது. அடிகளாருடைய பார்வை சூரிய ஒளிக்கு ஒப்பானது. அவன் பார்வைக்கு பாவம் போக்கும் சக்தி உண்டு என்று அம்மா அந்த அம்மாவுடைய பார்வையை, அருட்பார்வையை இங்கே அத்தனுடைய அருள்வாக்கிலே அருளியிருக்கிறார். அதுதான் இங்கே புலவர் அவர்கள் சேல்விழி என்று சொல்லுகிறார்கள். இப்படிப்பட்ட பெருமை மிகுந்த தெய்வத்தை, அவருடைய சித்தர்பிடத்தை வலம் வந்து இருகைகளையும் உயர்த்தி ஓம் சக்தி பராசக்தி என்று வணங்கி அவருடைய திருமந்திரங்களையெல்லாம் போற்றி பாட வேண்டும். வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கின்றாள். இதில் கோலமண மன்றிலே கூட்டுவிக்கும் தாயாளை, கோள்வளையீர் நம்மையெல்லாம் கொள்ளை கொண்ட காதலரை. மகளிர் திருமணத்திற்காக அம்மாவை வேண்டி நிற்கிறார்கள். அவர்கள் வேண்டி நிற்க திருமணத்தை அம்மா இனிதே முடித்து வைக்கிறாள். பாவையர்கள்லாம் வேண்டுவதை அம்மா எவ்வளவு சிரமமாக இருந்தாலும், பலருக்கு திருமணமாவதில் பல்வேறு தடைகள், அந்த தடைகளையெல்லாம் தகர்த்தெறிந்து கருணை செய்கின்ற தெய்வம். அதனால்தான் கோள்வளையீர் நம்மையெல்லாம் கொள்ளை கொண்ட காதலரை கோலமணம் அன்றிலே கூட்டுவிக்கும் தாயாளை என்று சொல்கிறார்கள். மதுரையில் அருகிலே மேலகரம் என்ற ஊர். அந்த ஊரில் ஒரு ஐயர், அவர் கான்ட்ராக்டர், நிறைய கான்ட்ராக்ட் எடுத்து அரசு கான்ட்ராக்ட்லாம் எடுத்து நல்ல வசதியானவர். அவருக்கு ஒரு மகள், பெரிய இடத்துலேருந்து நிச்சயதார்த்தம் பண்ணுறாங்க. அந்த குழந்தைக்கு திருமணம் விரைவில் நடைபெற இருக்கிறது. இடையில அரசு இவர் மீது வழக்கு தொடுத்து இவருடைய செய்த அந்த கான்ட்ராக்ட் ஒர்க்கில் பல்வேறு குறைபாடுகள் இருந்ததால் கோர்ட் இவருக்கு கடுமையான பண நஷ்டத்தை கொடுத்ததால் இவருக்கு நிறைய கோர்ட்டுக்கு அரசாங்கத்திற்கு பணம் கட்ட வேண்டி கோர்ட் தண்டனை கொடுத்து விட்டது. தன்னுடைய சொத்தையெல்லாம் விற்று எல்லாத்தையும் விற்றுட்டு அந்த அரசுக்கு அந்த இழப்பீட்டுத் தொகையை கட்டிட்டார்.
இப்போ நிர்கதியாக இருக்கின்றவர் அந்த ஊர்லேயே ஒரு வாடகை வீட்டில் குடியிருக்கிறார். இதை அறிந்த மாப்பிள்ளை வீட்டார், நாங்கள்லாம் எங்கள் பையனை இப்போ கல்யாணம் பண்ணலை, நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு வேறு பையனை பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டு அவர்கள் நழுவி விட்டார்கள். ஐயர் வந்து வறுமையான உடனே இதை எண்ணி எண்ணி ஐயர் அவர்களும் அவருடைய மனைவியும் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பெண், இந்த மகள் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து இந்த பாப்பாவும் அழுவது. இது பக்கத்து வீட்டில் இருக்க ஒரு அம்மாவுக்கு தெரிஞ்சு, என்ன இந்த குடும்பத்தில் ஒரு வாரமாகவே ரொம்ப அழுகையும் கஷ்டமாக இருக்காங்களேன்னு சொல்லிட்டு அந்த பாப்பாவை பக்கத்து வீட்டு அம்மா விசாரிக்கிறாங்க. அப்போ அந்த பாப்பா சொல்லுது, என்னுடைய திருமணம் நடைபெறுந்தது நின்று விட்டது. எங்கள் அப்பா திடீர்னு அரசு தொடுத்த வழக்கில் பல லட்ச ரூபாயை அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டியிருந்தது. அதனால் எங்கள் சொத்தெல்லாம் விற்றுட்டு நாங்கள் இப்போது அனாதையாக நிற்கிறோம். நாங்கள் அனாதை நிற்கிறத பார்த்த மாப்பிள்ளை வீட்டார் என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்ட்டாங்க. அதனால் எங்கள் அப்பாவும் அம்மாவும் ரொம்ப வேதனையில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாப்பா வந்து அந்த பக்கத்து வீட்டு அம்மா கிட்ட சொல்கிறாங்க. அந்த அம்மா சொல்கிறாங்க, போனது போய்விட்டது, அதை பற்றியா நீங்கள் கவலைப்படுறீங்க, வாங்க இங்கே மேலகரத்தில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம் இருக்கிறது என்று அந்த மகளையும் அந்த தாயையும் சமாதானம் செய்து அழைத்து கொண்டு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த வழிபாட்டுக்கு அவங்களை இட்டுன்னு போகிறாங்க. அந்த குடும்பம் ஆறுதல் பெறுகிறது. உடனே சக்தி மாலை வருகிறது. அந்த குடும்பத்தோடு எல்லாரும், ஐயர், அவருடைய மகள், அம்மா எல்லாரும் வந்து சக்தி மாலையிலிருந்து விரதம் இருந்து இருமுடி செலுத்தி அம்மாவுக்கு இருமுடி செலுத்திட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு சென்ற உடனே மதுரையிலிருந்து ஒரு மாப்பிள்ளை வீட்டார் வந்து பொண்ணை பார்க்குறாங்க. ஐயர் சொல்கிறார், ஐயா நாங்கள் சொத்தெல்லாம் இழந்துட்டோம், எங்களால் அதிகமான செலவு திருமணத்திற்கு செய்ய முடியாது, எங்களுடைய கஷ்ட நிலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதற்கு அந்த மணமகன் வீட்டார், எங்களுக்கு பொண்ணு பிடிச்சிருக்குது, வாழ்க்கையில் வாழ்வு தாழ்வு உயர்வு தாழ்வு எல்லாமே சகஜம், ஆகினால் அதை பற்றி கவலை இல்லை, நீங்கள் பொண்ணை கொடுங்க என்று அந்த மாப்பிள்ளை வீட்டார் கேட்குறாங்க. அதற்கு ஐயர் சொல்லுகிறார், நான் எங்களுடைய குருநாதரை கேட்டுவிட்டு உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். அங்கே மாப்பிள்ளை வீட்டார் கேட்குறாங்க, அது யார் உங்களுடைய குருநாதர் என்று. அவர்தான் மேல்மருவத்தூர் அடுத்த அடிகளார் அவர்கள். அவர்களை கேட்டுட்டு நான் உங்களுக்கு முடிவை சொல்லுகிறேன் என்று ஐயர் அவர்கள் அவங்க குடும்பத்தோட அம்மாவுடைய திருவடியை வணங்கி பாத பூஜை செய்து, அம்மா என்னுடைய மகளை கேட்குறாங்க, நான் என்ன செய்ய? அருமையான கேள்வி கேட்டார் அம்மா கிட்ட. அம்மா கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாமா அப்படின்னு கேட்காம, கொடுத்துடலான்னா கொடுத்துருன்னு சொல்ல போது அம்மா. ஆனால் ஐயர் அவர்கள் என்ன கேட்டார்னா, நான் என்ன செய்ய, நான் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல, நீதாம்மா செய்யணும் என்று அம்மாவினுடைய மலர் பாதங்களே தன்னுடைய கஷ்டங்களையெல்லாம் போட்டேன்னு அம்மா சொல்லிச்சு, இந்த திருமணம் நடக்கும், நீங்கள் செல்லுங்கள் என்று சொல்லி வாழ்த்தி அனுப்பினார்கள். அதன்படியே திருமணத்துக்கு நாள் குறிக்கப்பட்டது.
முதலில் விட்டு போன மாப்பிள்ளை சாதாரண ஒரு வேலை செஞ்சிருந்தார். இப்போ ரெண்டாவது மாப்பிள்ளை வந்து குவைத்தில் ஒரு என்ஜினியராக இருக்கிறாரு. இந்த ஐயருடைய வினைப்பயன் குவைத்தில் ஈரான் ஈராக் போர் 1992 நடைபெறுகிறது. அதனால் குவைத்தில் பெரும் குழப்பம், சண்டை சச்சரவு, போர் மூழும் அபாயம், என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அந்தந்த மக்களெல்லாம் அந்த தாய்நாட்டுக்கு தப்பித்து வானூர்தியில் போகிறாங்க. இவரும் வந்து தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு டிக்கெட்டுக்கு முயற்சி பண்ணுறாரு. கிட்டத்தட்ட 4 நாள் 5 நாள் போயிட்டு முயற்சி பண்ணுறாரு, டிக்கெட்டு கிடைக்கல. சோர்ந்து விடுறாரு. அங்கே வாழ்வதே அங்கே இருப்பதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்பொழுது எந்த அசம்பாவிதம் நடக்கும் என்பது தெரியவில்லை. அந்த சமயத்தில் வேதனையோடு இருக்கும்பொழுது ஒருவர் கதவை தட்டி உள்ளே வருகிறார். தம்பி, நீங்கள் தமிழ்நாடு தானே, வாங்க போகலாம், நான் விமானத்தில் டிக்கெட்டு உங்களுக்கு வாங்கிட்டேன் அப்படின்றாரு. என்னங்க நீங்கள் எப்படி வாங்க முடியும், நான் யாருக்கே தெரியாத நீங்கள் எப்படி வாங்குனீங்க? இல்லை இல்லை, நீங்கள் ஒரு வாரமாக டிக்கெட்டுக்கு அலைஞ்சுங்கிறீங்களே, நான் பார்த்தேன், அதனால தான் உங்களுக்கும் புக் பண்ணிட்டேன், வாங்க என்று சொல்லி அங்கிருந்த மூட்டை முடிச்சுகள், தன்னுடைய புதிய மனைவிக்காக வாங்கியிருந்த சேலை மற்றும் எல்லா துணிமணி எல்லாத்தையும் எடுத்துக்கின்னு அவசரமாக சென்று விமான நிலையத்திலே சென்று விமானத்தில் ஏறி விமானம் புறப்பட்டு குவைத்தை தாண்டி வந்த உடனே தான் இவங்களுக்கு உயிரே வந்தது. அவ்வளோ பெரிய சிரமத்திலும் தப்பிந்து சென்னை வராங்க. சென்னை வந்து விமான நிலையத்தில் அவரும் அந்த கூட வந்த தமிழரும் இறங்குறாங்க. இறங்கி வந்த உடனே கொஞ்ச நேரத்தில் அந்த கும்பலில் வந்த தமிழர் எங்கன்னே தெரியல. இவர் தேடுகிறார் தேடுகிறார், மாப்பிள்ளை எங்கன்னே தெரியல. ரொம்ப நேரம் வெளியில் வெயிட் பண்ணியிருந்து, ஐயோ நமக்கு இவ்வளோ தூரம் உதவி செய்தவரை நம்மால் இப்போ பார்க்கவே முடியலையே, எங்கே போனாரே தெரியலன்னு சொல்லிட்டு மனவேதனையோடு வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டில் பெண் வீட்டிலும் மணமகன் வீட்டிலும் பையன் வந்துட்டுன்னு ரொம்ப மகிழ்ச்சியும் சந்தோஷம் ஆகிறது. திருமணம் களை கட்டுகிறது. பழனியில் திருமணம் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. திருமணமெல்லாம் முடிஞ்சு மாப்பிள்ளை வந்து தன்னுடைய பொண்ணு வீட்டுக்கு, அதான் மணமகள் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சி வந்து உட்கார வைக்கிறாங்க. உட்காந்துட்டு காஃபிலாம் கொடுக்குறாங்க. மாப்பிள்ளை புதுசாக வந்திருக்காரு இல்லையா, பட் அது அடபுடலாக எல்லா பணிகளும் நடைபெறுகிறது. அந்த சமயத்தில் மாப்பிள்ளையை நிமிர்ந்து பார்க்குறாரு. சுவத்தில் மிகப்பெரிய ஒரு அம்மாவுடைய திருவுருவப்படம் மாட்டி வச்சுருக்காங்க. இதை பார்த்த உடனே மாப்பிள்ளைக்கு ஆச்சரியம் வந்துட்டு, அடடா மாமா மாமா இங்கே வாங்க, இவர் யார், இவர் கல்யாணத்தில் காணுமே, நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவரா அப்படின்ட்டு விசாரிக்கிறாரு. விசாரிச்சுட்டு அந்த மாப்பிள்ளை ஓ என்று அழுகிறார். மாமா, இவர்தான் என்னை குவைத்திலிருந்து விமான டிக்கெட் எடுத்து என்னை சென்னை வரை அழைத்து வந்தவர் இவர்தான். இவராக கூட தான் நான் சென்னை விமானத்தில் இறங்கினேன். இவரை தேடினேன், எப்படி தான் எங்கிட்ட இருந்து நழுவி போனார்னே தெரியல, இவர்தான் இவர்தான் சொல்லிட்டு அந்த மாப்பிள்ளை சொல்ல, அதற்கு அந்த ஐயர் சொல்லுகிறார் அழுது கொண்டே, ஐயா இவர்தான் நம்முடைய குருநாதர் மேல்மருவத்தூர் அடுத்த அடிகளார் அவர்கள், கருணை தெய்வம், ஆதிபராசக்தியினுடைய அவதாரம், ஸ்தூல வடிவத்தில் விளங்குகின்ற தெய்வம் என்று சொல்லி இவர்தான் நம்முடைய திருமணம் நடைபெறுவதற்கே முக்கிய கருணை செய்த தெய்வம் என்று சொல்லி, அப்போது இந்த கருணை தெய்வம்தான் இந்த ஐயருடைய மாப்பிள்ளையை குவைத்திலிருந்து மீட்டு வந்து இந்த திருமணம் நடக்கும் என்று சொன்ன தன் அருளாக்கிற்கு ஏற்ப தானே சென்று குவைத்திற்கு சூக்கும உடலோடு சென்று அந்த மணமகனை அழைத்து வந்து சென்னை வரை விட்ட தெய்வம் யார் என்று சொன்னால் அடுத்த அடிகளார் அவர்கள் என்பதை உணர்ந்து அந்த குடும்பமே மகிழ்ந்தது. ஆக அடுத்த அடிகளார் அவர்கள் சூக்கும உடலோடும் ஸ்தூல வடிவோடும் எந்த நேரத்திலும் கூடுவிட்டு கூடுவாய்கின்ற பெருங்கருணை உள்ள தெய்வம். பெண்கள் மகளிர் தன்னுடைய வருங்கால கணவனை நினைத்து இயங்குகின்ற பொழுது, அதை நினைத்து வழிபடுகின்ற பொழுது, அம்மாவிடம் வேண்டுகின்ற பொழுது அவருடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுகின்ற தெய்வம். அந்த மகளுக்குரிய சரியான கணவனை வந்து சேர்த்து வைக்கின்ற தெய்வம் அடுத்த அடிகளார் என்பதை இந்த பாடலிலே கோலமணமன்றிலே கூட்டுவிக்கும் தாயாளை என்று மிக சிறப்பாக பாடியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட கருணை மிகுந்த தெய்வம்தான் அடுத்த அடிகளார் அவர்கள். அடுத்த அடிகளார் அவருடைய மலர்பாதங்களை தொழுதால் நாம் நம்முடைய எதிர்கால கணவனை எளிமையாக பெற முடியும். நம்மை விரைவிலே மணப்பந்தலிலே அமர வைக்கின்ற ஆற்றல் மிக்க தெய்வம் அடுத்த அடிகளார் அவர்கள். எனவே பாவைகளே எழுந்து வாருங்கள், வாருங்கள், மேல்மருவத்தூர் அன்னை ஆதிபராசக்தியை வழிபடுவோம், காலார வலம் வருவோம், கையார தொழுதிடுவோம், வாயார போற்றிடுவோம், வாருங்கள் வாருங்கள் என்று பாவை தன்னுடைய தோழிகளையெல்லாம் அழைக்கிறாள். ஓம் சக்தி.